ஒரு சில குடும்பங்கள் குடிப்பழக்கம் உள்ள கணவர்கள் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து மனைவியை தாக்கும் சம்பவம் நடைபெறும். பெரும்பாலான மனைவிகள் வேண்டா வெறுப்பாக அதை பொறுத்துக் கொள்வார்கள். அதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் கோராக்பூரில் மது பழக்கத்திற்கு அடிமையான கணவனால் பாதிக்கப்பட்ட மனைவிகள் இருவர் தன்பாலின திருமணம் செய்து கொண்டனர். காஞ்சா மற்றும் கவிதா என்ற இரண்டு பெண்களும் கணவரின் கொடுமை தாங்க முடியாமல் வெவ்வேறு காலகட்டங்களில் தங்களது வீட்டை விட்டு வெளியேறினார்கள். இதன் பின்னர் இன்ஸ்டாகிராம் மூலமாக பேசத் தொடங்கினர். இருவருக்கும் இடையே இது காதலாக மாறி 23ஆம் தேதி அன்று மாலை தியோரியாவில் உள்ள சோட்டிகாசு என்ற சிவன் கோவிலில் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். இந்த திருமணம் குறித்து பேசிய அவர்கள், எங்கள் கணவர்களின் குடிப்பழக்கம் மற்றும் தவறான நடத்தையால் நாங்கள் துன்புறுத்தப்பட்டோம். இது அமைதி மற்றும் அன்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க எங்களை தள்ளியது என்று கூறியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.